வணக்கம், welcome to Azhagi channel. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டை முன்னாடி இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இது எங்கள் அப்பா வண்டி நிற்கிது. இதுதான் மெயின் டோர். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட இரநூறு வருஷத்துக்கு மேலே இந்த கதவு இருக்குது. ஒரு பெயிண்ட் கூட இல்லை பாருங்கள், ஒரு பராமரிப்பும் இல்லை, அப்படியே இருக்குது சும்மா. அப்புறம் இது வந்து முன்னாடி வந்து சின்ன திண்ணைன்னு சொல்லுவாங்க இதை, சின்ன திண்ணை. இதில் எப்படி ரெண்டு மூணு பேர் படுத்துக்குவாங்க முதல்லலாம். இப்போ யார் படுத்துக்கிறதுக்கு ஆளே இல்லை. முதல்லலாம் ரெண்டு மூணு பேர் படுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இங்கே வருங்க, இது வந்து பெரிய திண்ணை. இங்கே வருங்க, பெரிய திண்ணைன்னு சொல்லுவாங்க. குறைஞ்சது இதில் பத்து பேர் படுத்துக்குவாங்கங்க. பத்து பேருக்கு இடமே இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் முதல்ல இடம் பிடிச்சி வச்சுருவாங்க. அதாவது இந்த எதிர் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டுலாம் மாடி வீடு கிடையாது, கூரை வீடு தான் முதல்லலாம். அவங்களுக்குலாம் அங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பையங்க, ஒருத்தவங்களுக்கு மூணு பையங்க அவங்களாம் இருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களாம் நேரத்தோடு வந்து இங்கே பெட்ஷீட் போட்டு விட்ருவாங்க, பாய் போட்டு விட்ருவாங்க. இது என்னோட இடம், இது என்னோட இடம். அப்போலாம் எங்களுக்கு சின்ன வயசாக இருக்கும். ஃபுல்லாக ஆளுங்க இருப்பாங்க. இந்த திண்ணை ஃபுல்லாக படுத்துக்குவாங்க. அது வந்து ஒரு ரூம் எங்களுக்கு. அதுலேயும் இந்த விதை விதையெல்லாம் சேமித்து வைக்கிறது அந்த மாதிரி இடம். கம்பு, கேழ்வரகு, நெல், அந்த மாதிரி மிளகா விதை, இதையெல்லாம் இதில் சேமித்து வச்சுருவாங்க பானையில் போட்டு போட்டு. இப்பயும் உள்ளே நிறைய பானை தான் இருக்குதாம்மா. எங்கள் அம்மா திறக்க மாட்றாங்க, பயப்படுறாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த ரூம் திறந்து அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா திறந்து காமின்னா ஆஹா நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்படி ஒரு ரூமு. இதுக்குள்ளே நிறைய பானை இருக்குது. நான் சமீபத்தில் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து திறந்து பார்த்துருக்கேன். இதுக்குள்ளே நிறைய பானை இருக்குது. இந்த திண்ணை இந்த திண்ணை இந்த திண்ணையில் படுத்திருந்தவங்களாம் ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்களாக ஆகிட்டாங்க எல்லாருமே. மெட்ராஸில் போய் நல்லா இடம் வாங்கி வீடு கட்டி ரொம்ப வசதி வாய்ப்போடு ரொம்ப நல்லா இருக்காங்க எல்லாருமே. எங்கள் வீட்டோட வரலாறை நான் எப்படி சொல்லிகிட்ருக்கேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ நம்ம உள்ளே போகலாம் வாங்க. ஆமாடி, உள்ளே போனோம்னா இருங்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன். இங்கே பாருங்க, கேலண்டர். முதல்வர் இருக்கார் பார்த்தீங்களா? இது வந்து இது வந்து நடை, நடைன்னு சொல்லுவோம். இந்த நடையில் தான் நான் வந்து படுத்துப்பேன், ஒரு பாய் போட்டு. உள்ளே எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. இந்த தடவை தான் உள்ளே உள் கதவு சாத்தி என் மாதிரி உள்ளே வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காதுங்க. எப்பயுமே இந்த நடையில் ஒரு பாய் போட்டு படுத்துட்டு இருப்பேன்.
கதவை சாத்திடுவேன். எல்லாமே எங்கள் அம்மா இங்கே கொண்டு வந்து கொடுத்துரும். நான் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்குவேன், அப்படி இருப்பேன். இங்கேயே பாருங்க, ஒரு கண்ணாடி இருக்குது. இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கண்ணாடி. இதெல்லாம் பொங்கப்பானை. இப்போ சமீபத்தில் இருக்கிற பொங்கப்பானை இதெல்லாம் குட்டி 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 குட்டியாக இருக்குது பாருங்க. கொல்லியில் வீட்டிலலாம் வைக்கிற பொங்கப்பானைங்க இதெல்லாம். அப்புறம் இது கூட ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, இந்த கல்யாணம் அப்போ என்னவோ பண்ணுவாங்க இந்த மனையில். இந்த இங்கே பாருங்க என்னென்னவோ இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மூங்கில் தான் ஃபுல்லாக மேலே. ஒரு இரநூறு வருஷத்துக்கு மேலேனா சும்மா வாங்க. பாருங்க, பழைய வீடு, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு வீடு. இது வந்து தாவாரம். எங்கள் அம்மா படுத்துக்கிறதுக்காக சும்மா ஒரு துணி போட்டிருக்கு. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.